சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு ராசி மேச ராசி. செவ்வாயோட ஆதிக்கத்துல பிறந்த ஒரு ராசி. தாய் பாசத்துக்கு நிகரான பாசம் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு உணர்ந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த மேச ராசி என்பர்களை சொல்லலாம். என்ன ஒன்று, நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் கோபம் அவங்களுக்கு அதிகம். அதே மாதிரி பேசும்போது கூட திமிரு, அந்த தெனாவட்டு இது எல்லாமே இந்த மேசராசி என்பவர்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கா ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ள ஒரு ராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தந்தையோட அரவணைப்போட தாயோட அரவணைப்பு அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. பெருசாக ஆக உழைச்சி நல்ல முன்னு ஒரு முன்னுக்கு இல்லைங்கிற கவலை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் ஆளும் கிரகம் என்பதனால செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அருமையான ராசி, எதுலேயுமே முதன்மையாக வரணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்படக்கூடிய ஒரு ராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது. தாங்க தொடர்ந்து நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறீங்க, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம்லாம் அடங்கியிருக்கு. இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார், பஞ்சமஸ்தானத்துல கேது, கலஸ்திரஸ்தானத்துல சந்திரன், அஷ்டமஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும். கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்கள்ல இந்த குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராம திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த நேரத்துல மனதில் இருந்த அந்த கவலை, குழப்பம், தேவையில்லாத மனசபலம் இதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைந்திருக்கு. கடினமாக சுறுசுறுப்பாக ஒவ்வொரு விஷயத்திலையும் வேகமாக வேகமோட விவேகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுலேயுமே சுறுசுறுப்பாக இறங்குவீங்க, அதில் வெற்றியும் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு கடினமாக இந்த காலகட்டத்தில் உழைப்பை போடுவீங்க. அதே மாதிரி இந்த ஆண்டில் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டு இந்த மேசராசி என்பர்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாகவே மேசராசி என்பர்கள் நானாச்சு நான் பொறுப்பு, நான் வாக்குறுதி தரேன் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்துக்கு அதிகம் வந்து வாக்குறுதி கொடுப்பீங்க. அதனால தான் பெரும்பாலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உறவுகளுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு ஒரு சில இடத்துல நிற்பீங்க. ஆனால் உறவுகள் உங்களை கை காமிச்சிட்டு அவங்க அசாமல் போயிடுவாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு ராசியும் இந்த மேசராசி தான் அப்படின்னு சொல்லலாம். உல்லாச பயணமாக எங்கேயாவது வெளியிலலாம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. சுற்றுலா தலங்களுக்கு, ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அளவுக்கு மீறி ஆசைப்படுறது ஆடுறதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு புதுசாக ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இறங்குறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசி இறங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டக்கூடாது. ஏன்னா இது வந்து பொதுவான பலன்கள் தான். கோச்சார ரீதியாக இது பொது பலன்கள். தசாபுத்தி கிரக அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு முறை உங்களுடைய ஜோதிடர்கிட்டயோ அல்லது நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்களா ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கு கேளுங்க. நல்லா தெளிவாக ஆன்சர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பயனுள்ளதாக அது உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக அமைந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ஒரு அமோகமான வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். தொழில் விஷயமா வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பில் அந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு தடையாகவும் தாமதமாகவும் பிரச்சனையாகவும் இருந்துச்சோ அந்த விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதுவே நடக்கலைன்னா கூட நீங்கள் கையில் எடுத்து அதை நடக்க வைப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வு, முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும். அந்த பொறுப்பை கரெக்டாக நீங்கள் கையாளுறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட கொடுத்து இதை சரி பண்ணுப்பா அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து அவங்க தவறுதலாக ஏதாவது பண்ணிடுவாங்க. அதனால் ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. மேலிடத்துல இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் புரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எப்பவுமே நல்லதை சொல்கிறவங்கள நீங்கள் ஏற்றுப்பீங்க. கெடுதல் யாராவது சொன்னாங்கன்னா தான் ஏற்றுக்க மாட்டீங்க. நல்லது சொல்கிறவங்கள எப்பயுமே பொறுமையாக, அது குழந்தையா இருந்தால் கூட அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் அப்படி பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு அமோகமான நாட்கள் அந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கடந்த சில நாட்களாக பார்த்திங்கன்னா, கடந்த சில நாட்களான்னு சொல்கிறத விட கடந்த ஆண்டு ஃபுல்லாகவே நிறைய பிரச்சனைகள், நிறைய விரயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு சுபிட்சமான ஆண்டாக, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக, நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டில் இறங்குங்க. இல்லைன்னா விரைய செலவு அதிகமாயிட்டே இருக்கும். அதனால் வீடு கட்டுறதுக்கான முயற்சியில் அந்த காலகட்டத்தில் இறங்குறது நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன், ஆனால் நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் உழைப்பு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அந்த திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண தடையில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு யோகமான வரன் அமையக்கூடிய யோகமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் தேடி வரும். நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நிலைப்பாடை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தது இல்லையா, அந்த மனஸ்தாபம் எல்லாம் இந்த ஆண்டில் சரியாகும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏற்படு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கி கொடுப்பீங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்டு அறிந்து அதற்கேற்ப அவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுப்பீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட விளையாடுவீங்க. அது வந்து குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களே, அதெல்லாம் இந்த ஆண்டில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. முதலீடை வந்து மனையில் போடுங்க, கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பொதுவாகவே மேசராசி என்பவர்களுக்கு நிலம் வாங்குறது அப்படி பிடித்தமான ஒரு விஷயம் அப்படின்னா மேசராசி என்பவர்களுக்கு நிலம் வாங்கி போடுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா செவ்வாய் செவ்வாயின்னு மனை வாங்க தூண்டுவார், நிலத்தை வாங்கி போடு அப்படிங்கிற மாதிரி மனசை ஆசைப்படுத்துவார். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக நிலம் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். மனதில் இருந்த அந்த குழப்பம், தேவையில்லாத மனக்கவலையில இந்த ஆண்டில் சரியாகும். அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தலையிட வேண்டாம். கலைஞர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. ஒரு சில கலைஞர்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து ஏதாவது புதிய புதிய ஆர்டர்கள் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டு அந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாக்கு வன்மையால் போராடி வெல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையோ பிரச்சனையோ இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த ஆண்டில் சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் போது நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த ஆண்டில் சாதகமாக முடியக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. மாணவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமோகமாக இருக்குது. மனதில் இருந்த கவலை, பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். சக நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஆசிரியருடைய அன்பு, ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும்.
அதே மாதிரி வெளி நபர்கிட்ட, வெளி நண்பர்கிட்ட, புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். குறிப்பாக சகோதர சகோதரிகளால் ஏதாவது சின்ன சின்ன மன வருத்தங்கள், க பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. மனதுக்கு பிடித்த நபர்களால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படணும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப அமோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சாதனை நிறைந்த ஆண்டாக, நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த ஆண்டில் அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா சில நன்மைகளும் இந்த ஆண்டில் கிடைக்க போகுது. தேவையில்லாத இந்த மனக்கவலையில இந்த ஆண்டில் சரியாகும். வீண் ஆடம்பர செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு அமோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. உங்களுடைய அறிவுத்திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பேசும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் இனிமையாக பேசுகிறது நல்லது. மனதை மயக்கிற மாதிரி பேசுகிறதுக்கு உங்களுக்கு சொல்லியே தர வேண்டாம். பொதுவாகவே ரொம்ப இனிமையாக ரொம்ப அன்பாக பேசக்கூடியவங்க தான். ஆனால் இந்த ஆண்டெல்லாம் டக்கு டக்குன்னு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு பிடிச்ச நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த ஆண்டில் நடக்கும். உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பேசியே சாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. வெற்றி நிறைந்த ஆண்டாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைந்திருக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு அமோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியெல்லாம் அந்த ஆண்டில் நடக்கும். வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தான் வண்டி வாங்குற வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதில் மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகப்பெருமானை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். முடிந்தால் கந்த சஷ்டி கவசம் வாங்கி வீட்டில் உட்காந்து பூஜை அறையில் படிங்க. நல்ல மா.